Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கையில நாம சகல நன்மைகளையும் பெற்றாலும் ஆண்டவர் தரக்கூடிய ஒரு முக்கியமான கிருபை இல்லைன்னா நாம எல்லாவற்றிலும் ஜீரோ தான். அதுதாங்க ஞானம். ஞானம் இல்லாத ஒரு ஆண் அல்லது பெண் முதல்ல தன் குடும்பத்தை சரியாக நடத்த முடியாது. தான் வேலை செய்யும் துறையில் சாதிக்க முடியாது. ஒரு 10 பேர் கூடியிருக்கிற இடத்துல ஒரு லீடர்ஷிப் எடுக்க முடியாது. அபிஷேகம் பெற்று ஆவியின் வரங்களால் நிரப்பப்பட்டால் கூட அதை கையாளுவதில் ஞானம் இல்லை என்றால் அவர் அடுத்த லெவல் போக முடியாது. இப்போ சொல்லுங்க, ஞானம் முக்கியம்தானே? ஞானம் நம்மிடத்தில் சரிவர செயல்பட்டால் நாம சாதாரணமாக அல்ல, ஒரு விசேஷித்த வகையில் உயர்த்தப்படுவோம். யோசேப்பு, ஆரோன் இவர்களை பற்றி பார்க்கும்போது இவர்கள் கூட ஞானத்தின் ஆவியினால நிரப்பப்பட்டவர்கள். ஆனால் நாம இப்போ பார்க்கவிருக்கிற நபர் யோசுவா. உபாகமம் 34:9 பார்க்கும்போது, யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டான் அப்படின்னு பார்க்கலாம். பிரியமானவர்களே, சாதாரணமான மனித ஞானம் அல்ல, ஆண்டவரால் கொடுக்கப்படுகிற ஞானத்தின் ஆவி. அடுத்த பகுதியில இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து என்று பார்க்கலாம். விசேஷித்த ஞானம் பெற்ற ஒரு மனிதனின் வார்த்தைக்கு எல்லாரும் கீழ்ப்படிவார்கள். இரண்டாவதாக, தேவ ஞானத்தின் ஆவி பெற்ற மனிதன் கனம் பெற்றவனாய் காணப்படுவான். எண்ணாகமம் 27:20 பார்க்கும்போது, சபையார் எல்லாரும் கீழ்ப்படியும்படி உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு என்று மோசேயோடு ஆண்டவர் சொல்கிறார். அதாவது நாம ஞானத்தின் ஆவியை பெறும்போது முதலாவது அந்த மனிதனுக்கு எல்லாரும் கீழ்ப்படுகிறார்கள். இரண்டாவதாக அவன் கனம் பண்ணப்படுகிறான். நமக்கு இந்த வகையான ஞானம் இருக்குதா? எந்த வகையில நமது ஞானம் குறைவடைந்துள்ளது? உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆண்டவரிடத்தில் கேளுங்க, அப்பா இந்த வகையான ஞானத்தின் ஆவினால என்னையும் நிரப்புங்க, ஏன்னா நான் உங்க பிள்ளை, என்னையும் ஞானத்தின் ஆவினால் நிரப்புங்க அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்களையும் விசேஷித்த ஞானத்தினால நிரப்புவாங்க. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.